வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருக்குமே கோடீஸ்வர வாழ்வு வாழணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. அப்படி கோடீஸ்வர வாழ்வு வாழ வேண்டும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க வீட்டில் பணம் எப்பொழுதுமே நிரந்தரமாக தங்க அந்த வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் கடைப்பிடிக்க வேண்டிய செயல்கள் என்ன, கடைப்பிடிக்க கூடாத செயல்கள், பத்து செயல்கள், முக்கியமான செயல்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல கடைப்பிடிக்க வேண்டியது என்ன, அடுத்ததாக கடைப்பிடிக்கக்கூடாத பத்து விஷயங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வீடு எப்பொழுதுமே செல்வ செழிப்பாகவும் சுபிக்ஷமாகவும் மங்களகரமாகவும் லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருந்ததுன்னா அந்த வீட்டில் எப்பொழுதும் செல்வமும் பணமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரந்தரமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. கோடீஸ்வர யோகம் பெற்று வாழ்வில் கோடீஸ்வரனாக வாழ வேண்டும் அப்படின்னா மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள், அந்தந்த வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் சில விஷயங்களை கடைப்பிடித்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையும் இருக்குது. அதில் முதலாவதாக முதல் பத்து விஷயங்களை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். பெண்கள் கடைப்பிடிக்க வேண்டிய பத்து விஷயங்களில் முதலாவதாக வரும் விஷயம், தினமுமே காலையில் எழுந்து பெண்கள் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வேலை என்னன்னு பார்த்தோன்னா வாசல் தெளித்து கோலம் போடுவது. அப்படி வாசல் தெளித்து கோலம் போடும் பொழுது முடிந்தவரை பச்சரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போடுவது ரொம்பவே சிறப்பு. அப்படி கோலம் போடும் பொழுது இரு புறமும் இரண்டு கோடு இழுப்போம். அந்த கோடு கண்டிப்பாக இருக்கும்படி பார்த்து கொள்ளணும். இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த விஷயமா பார்த்தோன்னா தினமுமே நிலை வாசலை துடைத்து நல்லா சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து கூடுமானவரை அதற்கு நிலை வாசலுக்குன்னு ஒரு நெய்வேத்தியம் கல்கண்டோ சர்க்கரையோ ஒரு சிறிய கட்டி வெல்லமோ வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மூன்றாவது விஷயமா பார்த்தோன்னா முடிந்தவரை பெண்கள் குளித்த பிறகு சமையலறைக்குள் நுழைந்து அடுப்பை சுத்தம் செய்த பிறகு புதியதாக பால் காய்ச்சுவது அப்படிங்கிறது மூணாவது முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டும். நான்காவது விஷயமா பார்க்க வேண்டியது, புதிதாக காய்ச்சிய பாலை எச்சில் படாமல் அதில் சிறிது சர்க்கரையோ வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ போட்டு முதல்ல வீட்டில் இருக்கும் இறைவனுக்கு அதை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஐந்தாவது விஷயமா பார்த்தோன்னா வீடு எப்பொழுதுமே நறுமணத்தோடு இருப்பதை நம்ம உறுதி செய்து கொள்ளணும். எப்போவுமே ஒரு விதமான நறுமணம், அது ஜவ்வாதாக இருக்கட்டும், பன்னீராக இருக்கட்டும், வீட்டில் தீப தூப ஆராதனை காட்டி அந்த ஒரு நறுமணமாக இருக்கட்டும், அல்லது மல்லிகை பூவின் நறுமணம் அல்லது முல்லை பூவின் நறுமணம், இந்த நறுமணம் வீட்டில் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டே இருக்கிறத பெண்கள் உறுதி செய்து கொள்ளணும். ஆறாவது விஷயமா பார்த்தோன்னா, தினமுமே காலையும் மாலையும் தீபமேற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு உரித்தான விஷயம், மங்களகரமான விஷயமாகவே பார்க்கப்படுது. அப்படி இரண்டு வேளையும் தீபமேற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். ஏழாவது விஷயமா பார்த்தோன்னா, வீட்டில் நெகட்டிவ் வேர்ட்ஸ் பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். எப்பொழுதுமே எந்த ஒரு பொருளை இருக்குது இல்லையா அப்படிங்கிற கேட்கும் பட்சத்தில் இருக்குது, நிறைய இருக்கு, வாங்க வேண்டும், இந்த மாதிரி நேர்மறை சொற்களை பேசுவதை ஏற்படுத்தி கொள்ளலாம். எட்டாவது விஷயமா பார்த்தோன்னா, பெண்கள் வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் எப்பொழுதுமே மங்களகரமாக எப்போவுமே க கிழிந்த புடவையோ நைட்டியோ போட்டுக்கிட்டு இல்லாமல் எப்போவுமே பளிச்சுன்னு ஒரு மங்களகரமாக இருக்கும்படி நம்ம பார்த்துக்கிட்டோன்னா வீடு எப்பொழுதுமே மகாலட்சுமி கடாட்சமாக இருக்கும். அது மட்டும் அல்ல, அடுத்த விஷயமாக சிரித்த முகத்தோடு இருப்பது, எப்போவுமே அழுது கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருப்பதை முற்றிலுமாக பெண்கள் தவிர்த்து விட்டு சிரித்த முகத்தோடு இருப்பதை பார்த்து கொள்ளலாம். பத்தாவது விஷயமாக பார்த்தோன்னா, வீட்டில் வருபவர்களுக்கு சிரித்த முகத்தோடு அவர்களை உபசரித்து வருவது இறைவனாக இருக்கும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோடு அவர்களை வரவேற்று இன்முகத்தோடு உபசரித்து அவங்களை வழி அனுப்புவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். இந்த பத்து விஷயங்களும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாகவே பார்க்கப்படுது. இப்போ பெண்கள் கடைபிடிக்கக்கூடாத பத்து விஷயங்களை ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதலாவது விஷயமா பார்த்தோன்னா, பெண்கள் எப்பொழுதுமே இந்த வீட்டில் இருக்கும் பெண்கள் காலையில் எழுந்திருக்கும் போதே ஒரு விதமான நெகட்டிவ் எண்ணம், நெகட்டிவ் வார்த்தைகளை பயன்படுத்துவதை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். நல்ல எண்ணங்களை மனசில் பதிய வச்சு நல்ல நல்ல வார்த்தைகளை சொல்லி இந்த நாளை துவங்கலாம். அடுத்த விஷயமாக பார்த்தோன்னா, பெண்கள் காலையில் வாசல் கதவை திறக்கும் பொழுது மகாலட்சுமியே வருக அப்படின்னு மனசார நினச்சிக்கிட்டு இறைவனின் திருநாமம் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லிக்கொண்டு கதவை திறக்கலாம். அப்படி இல்லாமல் வீட்டில் இருக்கவங்களோட சண்டை சச்சரவு தேவையில்லாத விவாதங்களை செய்து கொண்டே அந்த நிலை வாசல் படியை, நிலை வாசல் கதவை திறப்பதை முற்றிலுமாக தவிர்த்து விடணும் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது விஷயமா பார்த்தோன்னா, வீட்டில் கோலம் போடுவதற்கான வசதி வாய்ப்பு இல்லை, நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம், ஃப்ளாட் சிஸ்டமில் இருக்கோம், எங்களுக்கு சின்ன இடம்தான் இருக்குது அப்படின்னு நீங்களாகவே தவறாக நினைத்து கொண்டு கோலம் போடுவதை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறத செயலை முற்றிலுமாக தவிர்த்து விடணும். முடிந்தவரை சின்ன கோலமாக இருந்தாலும் அரிசி மாவில் கோலம் போடுவதை பழக்கமாக வைத்து கொள்ளலாம். நாலாவது விஷயமா பார்த்தோன்னா, சில பெண்கள் பார்த்தோன்னா குளிக்காம சுத்தமில்லாமல் சமையல் அறைக்குள் செல்வதை நிறைய வீட்டில் நம்ம பார்த்துருப்போம். வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீடெல்லாம் கூட்டி பெருக்கி சுத்தம் செஞ்சுட்டு எல்லாரையும் வழி அமைத்து வைத்து விட்டு அதுக்கப்புறம் குளிப்பாங்க. இந்த விஷயங்களை முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். முடிந்தவரை குளித்த பின்பு சமையலறைக்குள் நுழைவதை வழக்கமாக வைத்து கொள்ளலாம். ஐந்தாவது விஷயமா பார்த்தோன்னா, நேரம் இல்லை அப்படிங்கிற ஒரு சின்ன காரணத்தை சொல்லி வீட்டில் தீபம் ஏற்றாமல் இருப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். நம்ம எல்லா விஷயத்துக்கும் நிறையவே டைம் ஒதுக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது நம்மை படைத்த அந்த இறைவனுக்காக ஒரு இரண்டு நிமிடம் நம்ம ஒதுக்க முடியலை அப்படின்னா அது வெறும் சாக்காக தான் இருக்கும். மறந்தும் கூட தீபம் ஏற்றுவதை மறந்து விடாமல் இருப்பும் அந்த செயலை வழக்கமாக வைத்து கொள்ளணும். ஆறாவது விஷயமா பார்த்தோன்னா, வீட்டிற்கு வருபவர்களை இன்முகத்தோடு வரவேற்காமல் மூஞ்சியில் கடுகடுன்னு வச்சுக்கிட்டு ஏதோ வீட்டுக்கு வந்துட்டாங்களேங்கிற மாதிரி முக பாவனைகளை காட்டுவது அப்படிங்கிறது முற்றிலுமே தவறான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஏழாவது விஷயமா பார்த்தோன்னா, வீட்டில் எந்த ஒரு மல்லிகை பொருட்களோ அல்ல எந்த ஒரு பொருள் வாங்கும் பொழுது அந்த பொருள் இல்லை, இப்படி தீந்து போச்சு அந்த மாதிரி நெகட்டிவ் வார்த்தைகளை சொல்லாமல் வாங்க வேண்டும் அப்படிங்கிற வார்த்தைகளை பயன்படுத்துவதை நம்ம வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். எட்டாவது விஷயமா பார்த்தோன்னா, முடிந்தவரை பெண்கள் நெற்றியில் திலகம், கைகளில் வளையல் கண்டிப்பாக போடுவதை வழக்கமாக வைத்துக்கொள்ளணும். நெற்றியில் திலகமோ கையில் வள வளையலோ இல்லாமல் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் அந்த வீட்டில் வலம் வரக்கூடாது அப்படிங்கிறது உண்மை. ஒன்பதாவது விஷயமா பார்த்தோன்னா, கூடுமானவரை மற்றவர்களை பற்றி புறம் பேசுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடலாம். இறுதியாக கடைசி விஷயமாக பத்தாவது விஷயமாக வீட்டில் எப்பொழுதுமே பளிச்சென்று முகத்தோடு இருப்பதை வழக்கமாக வைத்து கொள்ளலாம். ஏதாவது சண்டை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எப்பொழுதும் எதிர்மறை வார்த்தைகளை பேசிக்கொண்டு கண்ணீர் வடித்துக்கொண்டு இருப்பதை தவிர்த்து விடலாம். இந்த சில விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன, செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்னு தெரிந்து கொண்டு வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டு கோடீஸ்வர யோகத்தை முழுவதுமாக பெற்றுக்கொண்டு வாழ்வில் வளமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி.